நாளைக்கு எக்ஸாம், இன்னைக்கு சினிமாவுக்கு போகணும்னு நீங்க சொன்னா உங்க அப்பா என்ன சொல்லுவார்?
இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்தி ஒழுங்கா உட்கார்ந்து படின்னு சொல்லுவாரு.
ரைட், எல்லா அப்பாவும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா அப்படி சொல்லல. போ, சினிமாவுக்கு போயிட்டு வந்து படின்னாரு. சினிமாவுக்கு போயிட்டு வந்து படிச்சேன். அப்பா நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாத்தணுமேங்கிறதுக்காக. ஸ்கூல்ல படிக்கும் போதே நான் சிகரெட்டு குடிப்பேன். அதை பார்த்த ஒருத்தர் எங்க அப்பாட்ட வந்து சொல்லிட்டாரு. எங்க அப்பா சொன்னாரு, என் பையன் சிகரெட்டெல்லாம் குடிக்க மாட்டான்னு. என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதை கேட்ட அடுத்த நிமிஷமே நான் சிகரெட்டு குடிக்கிறதை விட்டுட்டேன். இன்னைய வரைக்கும் நான் சிகரெட்டை தொடல. சிகரெட்டை மட்டும் இல்ல, வேற எந்த கெட்ட பழக்கமே என்கிட்ட கிடையாது. நீங்க